அனைவருக்கும் வணக்கம். பாலியடிவட்டை வட்டாரத்தின் புதுமாரிச்சோலை நாகதம்பிரான் ஆலய முன்னலுக்கு மிக நீண்ட காலமாக மின்சார வசதி இன்மை காரணமாக மின் விளக்குகள் பொருத்துவதில் பாரிய சிரமத்தினை எதிர்நோக்கியிருந்தோம். அந்த வகையில் அதனை நிவர்த்தி செய்யும் முகமாக சோலார் சிஸ்டத்திலான ஒரு பல்பொன்னை இன்றைய தினம் ஆலய அறங்காவலர் சபையினருக்கு கௌரவ தவிசாளர், கௌரவ உபதவிசாளருடைய உபதவிசாளரும் இணைந்து இந்த மின்விளக்கினை இன்றைய தினம் ஆலய அறங்காவலர் சபையினரின் சோலார் மின் விளக்கினை வழங்குகின்றார்கள்.
சோழர் வாங்க கொடுங்க. சரி, ரிமோட். சரி, வாங்க கொடுத்து
ஐயா, நான் காய்ச்சி இருங்க.
சொல்லுவேன்.
அங்கே அந்த அட்டாள கொடுத்துருங்க.
இந்த கோயிலுக்கு 37ஆம் கிராமம் நவகிரி புதுமாரிச்சோலை என்ற இடத்துல இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்தில் உண்மையில் இந்த கிராமத்தில் வந்து கூடுதலான மக்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து இப்போ இவங்க கழுதாவளை செட்டி வளை அப்படி வெளிநாட்டுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறதால.
இருந்து அங்கே இருந்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வாங்கி சின்னண்டா கட்டி ஒரு அப்படி இருந்து
வெளிநாட்டு பாட்டியை கொண்டு காட்டி தான் ரூமில் அப்படி தாண்டி தான் வெளிநாட்டு பாட்டி கொண்டு காட்டி இங்கே தான் சாமான் வைக்க ஒன்றும் வைக்கலாம் இருக்கு. நான் உடைக்கு இது முதல் முதல் அடிக்கடி அடிக்கண்டியா இது உடைக்கலாம் மேலே இதுக்குள்ளே சாமான் வைக்கலாம் இருக்கு. பிறகு நினைவு போட்டு பிறகு இதை வைக்க
வெயில் அடிக்குமா அதுக்கு?
இப்போ ரிமோட் இப்போ நம்ம இங்கே ஒரு ஆள் கொடுப்போமே.
அலர்ஜியை காணுவேன்னு ராஜு கடிக்கணும் இல்லை.
இல்லைன்னா போடும். தனியாக ஓடி போடாது, வேறு பாட்டுக்கு தெரியாது. ஆ.
இன்னொரு வேறு போல கீழே கட்டணே.
மின்சார சேவையும் வந்து பார்த்தது. இது ஒன்றாலையும் செய்ய முடியாமல் கடைசி டைமோட சோலார் போட்டுறதுக்கு அவங்க வந்து இப்போ இன்றைக்கு பார்த்து
எனக்கு அவர் பேர் சொல்லு. எனக்கு
அவர் வேறு அந்த
எனக்கு
சாணக்கிய தலைமையில் செய்யப்பட்டது. கவிசாளர் ஊடாக இது செஞ்சிருக்காங்க. இதை நீங்கள் எந்த வழியிலையும் இதுக்கு மின்சாரம் எடுத்து தரணும். கடும் மானத்தாக்கால உடைஞ்சி இவரும் எந்த ஒருவரும் பார்க்கவில்லை. இதை நீங்கள் எப்படியோ இதை செஞ்சு இந்த கோயிலை கரண்டு எடுத்து தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
37ஆம் கிராமம் மாரியம்மன் கோயில், இந்த நாகதம்பிரான் கோயில், புதுமாரிச்சோர் நாகதம்பிரான் கோயில், அவர் உதவியால் அந்த கோயிலுக்கு மின்சாரம் தரணும். இந்த கோயிலை நல்லா வைக்கணும். எல்லாம் அவரோட பொறுப்பு தான். இப்போ அவர்கிட்ட பாரம் கொடுத்துருக்கோம். என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். அவ்வளோதான் போதும்.